அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் சம்மந்தமான வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆசிரியர் பணிக்கான உச்ச வயது வரம்பு நாற்பது டு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து உடனடியாக நீங்கள் ரத்து செய்யணும். ஏற்கனவே நடைமுறையில் உள்ள அதே விதிமுறைகளையே பின்பற்ற வேண்டும். இப்போ ஓய்வு பெறும் வயது வந்து ஒரு ஆண்டு வந்து கூட்டியிருக்காங்க. அதனால் இப்போ ஏற்கனவே உள்ள நடைமுறையில் உள்ளதை விட ஒரு ஆண்டு கூடுதலாக்கி தான் அரசாணை வெளியிடணும். ஆனால் வந்து இவங்க அந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான். அது நிச்சயம் சமூக நீதிக்கு எதிராக தான் இருக்குது. அது இப்போ எல் அனைத்து தரப்பாலுமே எதிர்க்க எதிர்த்துட்டு தான் இருக்காங்க அனைத்து தரப்பினருமே. நிச்சயம் அரசாங்கம் வந்து விரைந்து அதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அதே போல் இப்போ நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா தனியார் பள்ளி ஆசிரியர்கள் சங்கம் முதல்வரிடம் நேரில் சென்று அவர்களுடைய மனுவாக கொடுத்துருக்காங்க. அவங்க கூடவே பார்த்திங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர் சங்கமும் சேர்ந்து அதில் ஒருத்தர் சேர்ந்து தான் எல்லாருமே கொடுத்து நேரில் சென்று முதல்வரிடம் நேரிலே கொடுத்துட்டாங்க. நிச்சயம் அதில் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பதாக கூறியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். நிச்சயம் இது வந்து பல பேருடைய வாழ்க்கை வந்து அடங்கியிருக்கு. எத்தனை நபர்கள் வந்து அந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்காங்க, நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேலே எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தோடு தான் அங்கே வந்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்க அந்த கடிதத்தில் இருக்குது. அதனால் யாரும் கவலைப்பட தேவையில்லை. நிச்சயம் ஒரு நல்ல முடிவை இதில் வந்து அரசாங்கம் வந்து எடுக்குங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். ஏன்னா தேர்தல் வரக்கூடிய சமயம், நிச்சயம் அவங்க வந்து விரைந்து நல்ல முடிவை எடுப்பாங்க. அதே போல் இந்த நம்ம ஏற்கனவே சொன்னது போல் TRB வந்து வர இப்போ நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி இருக்குது, நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கான்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் தான். ஆனாலும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க கண்டினியூவாக ஒர்க் பண்ணுங்கள். நான் வந்து தயவுசெய்து எப்பயுமே சொல்கிறது தான், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து அதில் வந்து முழு கவனம் செலுத்தி படிக்கணும். இப்போதைக்கு நீங்கள் எந்த ஜாப்புக்கு போயிட்டு இருந்தாலும் அதை கண்டினியூ பண்ணுங்கள். கோச்சிங் சென்டருக்கு இப்பயே போகணுங்கிற அவசியமே கிடையாது. மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லை, ஸ்கூல் உங்களுக்கு புக்ஸ் இருந்தாலும் அதை மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அந்த தேர்வு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு இருக்கக்கூடிய அந்த இரண்டு மூன்று மாதங்களில் நம்ம முழுமையாக படித்தாலே வெற்றி பெற்றுடலாம். இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கக்கூடிய நேரத்தை வந்து படிப்பதற்கு வந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க. அதான் என்னுடைய கோரிக்கை. நீங்கள் வந்து இப்போவே கோச்சிங் சென்டர் போகணுன்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய பணம் செலுத்தி நம்ம படித்த பிறகு அது வ தேர்வு வந்து தாமதமாச்சுன்னா அதோடைய கஷ்டம் புரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், மெட்டீரியல் புக்கை மட்டும் இப்போ வந்து ரெஃபர் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டே போங்க. எப்போ எக்ஸாம் வந்தாலும் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நீங்கள் சென்டருக்கு போனாலும் சரி தான், இல்லை முழுமையாக ஜாப் விட்டுட்டு வந்து அந்த ரெண்டு மூணு மாதமும் முழு கவனம் செலுத்தி படிச்சிங்கனாலே போதும், வெற்றி பெற்றுடலாம். அதனால் உங்களுடைய ஒர்க்கை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. அதான் என்னுடைய தாழ்வான கோரிக்கையாக இருக்குது. சென்டருக்கும் இப்போ அவசரப்பட்டு யாரும் போக தேவையில்ல. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நான் வந்து இப்போ எக்ஸாம் வரும்னு சொன்னதால் நான் வந்து கோச்சிங் சென்டருக்கு எல்லாருக்கும் போக சொல்லி தனியார் சென்டருக்கு வந்து நான் வந்து லாபத்தை தேடி தரேங்கிற நோக்கத்தில் அவங்க பேசியிருந்தாங்க. நிச்சயம் நான் அதுக்கு வந்து மறுப்பேன். நான் என்றைக்குமே யாருக்குமே நெகட்டிவ் தாட்டை நான் கொண்டு வந்ததே கிடையாது. அந்த மாதிரி எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது. நிச்சயம் நிச்சயம் இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான மெசேஜாக இருக்கும். இந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சு அந்த ஆசிரியர் பணிக்கான உச்ச வயது வரம்பை கண்டிப்பாக நீக்குவாங்கங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் இருக்குது. இந்த வந்து தேர்தல் நேரம், இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இதுலேருந்து நிச்சயம் விடுவு ஒரு இந்த உச்ச வயது வரம்பை நீக்கி நீக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்காங்க. அனைத்து தரப்புமே ஈடுபட்டிருக்காங்க. நிச்சயம் அதில் வந்து ஒரு நல்ல முடிவு விரைவில் கிடைக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி.